அயர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி கூட்டணியை பிரதிநிதிக்கும் வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிக்கும் பொறுப்பை உறுப்பு கட்சிகள் உயர்மட்ட தலைமைத்துவத்திடம் ஒப்படைத்துள்ளன. அயர்குனிங் சட்டமன்ற உறுப்பினர் இஷாம் ஷஹ்ரூடின் காலமானதை தொடர்ந்து இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான சிறந்த உத்தியை தீர்மானிக்கும் பொறுப்பை தலைமைத்துவத்திடமே விட்டுவிடுவதாக மஇகா துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார்.
ஏறக்குறைய அறுவர் கொண்ட அறுவர் கொண்ட வாக்காளர் வேட்பாளர் பட்டியல் இப்போது தேசிய முன்னணியின் சார்பாக தேசிய முன்னணி தலைமைத்துவத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த அறுபதில் சிறந்தவர்களை தேர்ந்தெடுப்பது தேசிய முன்னணியுடைய கடமை. எந்த வேட்பாளர் தேசிய முன்னணி தலைமைத்துவம் தேர்ந்தெடுத்தாலும் அவரோடு இணைந்து வேலை செய்வதற்கு தாப்பா தேசிய முன்னணி தயாராக இருக்கின்றது.
தாப்பா நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற ஆயர்குனிங் சட்டமன்றத்தில் வாக்களிக்கவிருப்பவர்களில் ஏறக்குறைய பதினான்காயிரம் பேர் இளைஞர்கள் என்று டத்தோ எம் சரவணன் தெரிவித்தார். ஆதலால் தேசிய முன்னணியின் இளைஞர் பகுதி மூலமாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு கருத்துக்களை பெறுவதற்கும் இளைஞர்களை தேசிய முன்னணிக்கு அழைத்து செல்வதற்கான விவகாரங்களும் விவாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே போட்டியிடவிருக்கும் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் முறை குறித்தும் சரவணன் இவ்வாறு விளக்கமளித்தார்.
யாரை நியமித்தால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்பதை தேசிய முன்னணி தலைமைத்துவம் முடிவு பண்ணும். குறிப்பாக இந்த வேட்பாளர்களிடம் அவருடைய அனுபவம், அவர்களுடைய மக்களிடம் இணக்கமான போக்கு, அவருடைய கல்வி தகுதி, அவர் கட்சியில் ஆற்றியிருக்கின்ற பணி, இப்படி பல்வேறு நிலைகளில் அவர்களுடைய தரம் நிர்ணயிக்கப்படும்.
இன்று பேரா இப்போ தாப்பாவில் ஆயர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தல் குறித்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் சரவணன் அதனை கூறினார்.